வணக்கம். கோஆப்ரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக Bharat Exam Academy சார்பாக ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது நம்ம வந்து இந்த பேக்கேஜில் என்னென்ன கவர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். அதாவது cooperative subject book volume 1, volume 2, அதாவது ரெண்டு புக்கை வந்து நம்ம மெட்டீரியல் எடுத்திருக்கோம். ஸோ அதோட இண்டெக்ஸ் பேஜ் வந்து நம்ம பார்த்துடலாம். அது கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், எம்ஐஎஸ் மற்றும் கணினி பயன்பாடு, அப்புறம் கணினி அடிப்படைகள், மாதிரி வினாத்தாள், அது மாதிரி வினாத்தாள் ரெண்டு கொடுத்துருக்கோம். முந்தைய தேர்வு வினா விடைகள் கொடுத்துருக்கோம். அப்புறம் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின், தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கிய வினா விடை கொடுத்துருக்கோம். அப்புறம் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ். ஸோ இது எல்லாமே இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புக்கை வந்து நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ புக்கு 1, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புக் 2வில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஐஎஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இவ்வளோ பேக்கேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 பக்கம் வர மாதிரி நம்ம மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது போக என்னன்னா social science, history, geography, economics, politics, Indian national movement, இதுக்கெல்லாம் சாஃப்ட் காப்பியாக வந்துடும். அப்புறம் சயின்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜிக்கும் சாஃப்ட் காப்பியாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஆப்டிடியூடு, தமிழ், கரண்ட் அஃபேர்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 50க்கு மேற்பட்ட டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே பேரில் வந்து ஸ்பெஷல் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் லாங்குவேஜுக்கு வைக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம Bharat Exam Academy சார்பாக அதாவது யூடியூப்பில் கிளாஸஸ் எடுப்போம். அதோட பிடிஎஃப்பும் ஸ்டடி மெட்டீரியல் வாங்குகிற உங்களை மாதிரி நபர்களுக்கு மட்டும் அனுப்பிடுவோம். Bharat Exam Academy, அப்புறம் வந்து காப்பியஸ்ட் மைண்ட், தமிழ் நண்பன் ஷார்ட்கட், டிஎன்பிஎஸ்சி, தமிழ் உலகம் டிஎன்பிஎஸ்சி போன்ற நம்மளோட கொலிக் நடத்துகிற சேனலில் என்ன மெட்டீரியல் போட்டாலும் அதுவுமே உங்களுக்கு நம்ம சென்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி பேசிஸில் தான் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம இண்டெக்ஸ் பேஜ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ உள்ளக்கு வந்து என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஃபனேஷன்லேருந்துமே நம்ம தியரியாக முதல்ல கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்லைனராகவும் மெட்டீரியல் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ சாம்பிள் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஒன்லைனராகவும் வந்துடும், தியரி கான்செப்ட்லேயும் நம்ம மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டாவது யூனிட்டு கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல். ஸோ இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிகினிங்கில் வந்து தியரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன்லைனராகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒன்லைனராகவும் மெட்டீரியல் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வங்கியியலுக்கு வர தியரி கான்செப்ட்டு. ஸோ இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒன்லைனரும் உங்களுக்கான மெட்டீரியலாக ப்ரொவைட் பண்ணுறோம். அப்புறம் மூணாவது வந்து யூனிட் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கணக்கியல், அது கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டிங். ஸோ இதுவுமே பக்காவான மெட்டீரியலாக உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து வந்துடுங்க. சரிங்களா? இது வந்து இந்த 3 யூனிட்டுமே ஒரு ஃபுல் புக்கில் வந்து நம்ம கவர் பண்ண கிட்டத்தட்ட ஒரு 400 பேஜுக்கு.
அடுத்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எம்ஐஎஸ் மற்றும் கணினி அடிப்படைகள். ஸோ இது இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக் கம்ப்யூட்டர். ஏன் கம்ப்யூட்டர் மட்டும் நம்ம இங்கிலீஷில் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் தமிழில் வந்து கம்ப்யூட்டர் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவே நீங்கள் இங்கிலீஷில் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. அதனால் அந்த ஃபோர்த் யூனிட் மட்டும் அது நம்ம இங்கிலீஷ் மீடியத்தில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அதே போல் தமிழ் மீடியம் இருக்குது, ஆனால் மேக்ஸிமம் நோட்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம் இருக்கும். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 2023 15 கொஸ்டின்ஸ் வந்து எம்ஐஎஸ்லேருந்து கேட்டிருந்தாங்க, அதாவது கம்ப்யூட்டர்லேருந்து. அதில் 13 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம மெட்டீரியல்லேருந்து அப்படியே கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ப்ரொவைட் பண்ணோம்னா மாதிரி வினாத்தாள். ஸோ ஒரு மாடல் டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாடல் டெஸ்ட்டு வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நம்ம மெட்டீரியலோடே சேர்ந்து வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்தைய தேர்வு வினாவிடை. ஸோ இதுவுமே உங்களுக்கு, ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புற கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி எடுத்திருக்காங்க. அந்த கான்செப்ட் அடிப்படை வந்து முந்தைய தேர்வு வினாவிடை வந்துமே உங்களுக்கு பக்காவாக ஒழுங்காகவே எடுத்து கொடுத்துருவோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா 2023 அதாவது ஒரு அரௌண்ட் வந்து 200 கொஸ்டினுக்கு ஒரு 30 to 40 question வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்தே கேட்டிருந்தாங்க. அதனால் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அது போக வந்து நம்ம ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து பக்காவாக நிறைய எடுத்துருக்கோங்க. ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸில் இம்பார்ட்டன்ட் லா எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி பக்காவான மெட்டீரியல் முழுக்க முழுக்க கோஆபரேட்டிவ் சப்ஜெக்டுக்காகவே நம்ம வந்து எடுத்து ப்ரொவைட் பண்ணிக்கிருக்கோம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து இப்போ ஸ்டடி மெட்டீரியல் என்ன எப்படி இருக்குது, என்டையர் பேக்கேஜ் வந்து ரெண்டு புக்கையும் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட்டு ஷெடியூலை வச்சு நம்ம பார்க்கலாம். டெஸ்ட்டு ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படி ஒரு கேப் விட்டு கேப் விட்டு தான் வைக்கிறோம். செப்டம்பர் 5லேருந்து நம்ம டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அது என்னென்னா ஜிஎஸ் ஒரு நாளும் அப்புறம் கோஆபரேட்டிவ் சப்ஜெக்ட் ஒரு நாளும் இந்த டெஸ்ட்டு இருக்குது. ஜிஎஸ் மட்டும் மொத்தம் 100 கொஸ்டின்ஸ் வைக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து Tamil, social science, science, maths எல்லாமே கவர் ஆகும். மொத்தம் 100 கொஸ்டின்ஸு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை நம்ம கொடுக்குற மெட்டீரியல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்ம இந்த பேஜ்லேருந்து இந்த பேஜ் வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து பேஜஸில் வந்து கிட்டத்தட்ட வந்து 50+ வந்து டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஷெடியூல் வந்து நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வேணும் ஃபீல் பண்ணீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக அனுப்பிச்சி விட்றேன். ஸோ கடைசியில் வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி தேர்வும் உங்கள்கிட்ட கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பக்காவாக வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஏற்கனவே வந்து நீங்கள் தமிழ் உலகம் டிஎன்பிஎஸ்சி, தமிழ் நண்பன் ஷார்ட்கட், அப்புறம் ஹாப்பியஸ்ட் மைண்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மெட்டீரியல் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நாங்கள் நண்பர்கள் சேர்ந்து தான் இந்த மெட்டீரியலை உருவாக்கியிருக்கோம். ஸோ நீங்கள் யார்கிட்ட வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ காஸ்ட் வந்து டீட்டெயில்ஸ் வேணும், அப்புறம் வந்து டெஸ்ட் அது ஷெடியூல் பிளான் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் டீட்டெயிலாக கெட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வாங்கி பார்த்துட்டு நீங்கள் வந்து செப்டம்பர் 5 வந்து டெஸ்ட் போய் தொடங்குது, நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது எஸ்ஆர்பி, அது ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கும், அப்புறம் வந்து DRB நடத்தும் மத்திய கூட்டுறவுக்கான பணிக்கான தேர்வும் மிக விரைவிலே வந்து நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.